ஒருத்தரோட குடல் வந்து ப்ராப்பராக இல்லை அப்படின்னா என்னென்னலாம் அறிகுறிகள் இருக்கும், இதுக்கு என்னெல்லாம் உணவுகள் வந்து எடுத்துக்கலாம். வணக்கம், நான் ShreeVarma மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இன்னைக்கு குடலை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு டீடாக்ஸ் ட்ரிங்க் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் டீடாக்ஸ் நமக்கு எப்பெல்லாம் தேவை, ஒருத்தரோட குடல் வந்து ப்ராப்பராக இல்லை அப்படின்னா என்னென்னலாம் அறிகுறிகள் இருக்கும், இதுக்கு என்னெல்லாம் உணவுகள் வந்து எடுத்துக்கலாம், அதையும் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஒருத்தருக்கு குடல் வந்து சரியாக இல்லை, சுத்தமாக இல்லை அப்படின்னா அதற்குரிய அறிகுறிகள் வந்து இருக்கும். யூஸ்வலாக நம்மளுடைய குடல் வந்து தன்னைத்தானே வந்து சுத்தம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு இயல்புடையது தான். ஆனாலும் கூட தொடர்ந்து வளர்சிதை மாற்ற கழிவுகள் வந்து நம்ம உடம்புல தங்கும் பொழுது அது வந்து நமக்கு சில வகையான அறிகுறிகளை வந்து காமிக்கும். இந்த அறிகுறிகள் தான் நம்ம வந்து குடலை சுத்தம் செய்ய வேணும் அப்படிங்கிறதுக்கான சில சிம்டம்ஸ். அது என்னென்ன சிம்டம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் சிம்டம்ஸ், நமக்கு கொஞ்சம் சாப்பிட்டாலும் வயிறு உப்புசமாயிடும், அடிக்கடி வந்து ஏப்பம் வரக்கூடிய நேச்சரோ, இல்லை வந்து நிறைய வந்து நமக்கு கேஸ் ஃபார்ம் ஆகக்கூடிய ஒரு நேச்சரோ, ஒரு சில குறிப்பிட்ட உணவுகள் மேலே மட்டும் அதிகப்படியான விருப்பம், இந்த மாதிரி வந்து இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த வயிற்று வலியோ இல்லை வந்து காலையில் எழுந்த உடனே அதிகப்படியான ஒரு பசியோ வந்து இருக்கலாம். இது எல்லாமே நம்ம குடலில் இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியங்கள் வந்து சமநிலையில் இல்லை அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள். ரெண்டாவது, உங்களுடைய உடல் எடை வந்து தொடர்ந்து கூடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் குறைக்கணும்னு சொல்லி என்னதான் டயட் பண்ணாலும் கூட கொஞ்சம் தான் குறையும். நீங்கள் அந்த டயட்டை விட்டுட்டீங்கன்னா உடனடியாக வந்து உங்களுக்கு டபுள் the amount வந்து உங்களுக்கு வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதாவது உடல் எடையை குறைக்கிறதுல வந்து ரொம்பவே சிரமமான ஒரு விஷயமா இருக்கும். மூன்றாவதாக, உங்களுக்கு நல்ல இரவு தூக்கம் வந்து இருக்காது. ஸோ நைட்டில் வந்து நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னா இடையில இடையில விழிக்கக்கூடிய ஒரு நேச்சரோ, இல்லை தூக்கத்தை தொடங்குறது ஒரு சிரமமானதோ, இல்லை தூங்கி காலையில் எழுந்த உடனே ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு நிலை வந்து இருக்காது. நான்காவதாக, எப்போவுமே டயர்டாக வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. எந்த ஒரு வேலையுமே செஞ்சுருக்க மாட்டீங்க, ஆனாலும் வந்து ரொம்ப டயர்டாக வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஐந்தாவதாக, நீங்கள் வந்து எமோஷ்னலாக ஒரு ஹெல்த்தியாக இருக்க மாட்டீங்க. ஸோ ஒரு வேலையை செய்யணுங்கிற ஒரு விருப்பமோ ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையோ வந்து உங்களுக்கு இருக்காது. எப்போவுமே வந்து ஒரு டிப்ரெஸ்டாவோ இல்லை நிறைய நெகட்டிவ் தாட்ஸோடையோ வந்து இருப்பீங்க. அடுத்ததாக வந்து நிறைய கிரேவிங்ஸ் இருக்கும். ஸோ ஒரு சில உணவுப் பொருட்களை வந்து இனிப்பான உணவுப் பொருட்களை சாப்பிடணும், எண்ணெயில் பொரிச்ச உணவுகளை வந்து சாப்பிடணும், உப்பு சேர்ந்த உணவுப் பொருட்களை வந்து சாப்பிடணும், சாக்லேட் சாப்பிடணும், இந்த மாதிரியான கிரேவிங்ஸ் வந்து உங்களுக்கு நிறையா இருக்கும். அதே மாதிரி கடைசியாக ஒரு சில ஆட்டோ இம்யூன் டிசார்டரும் உங்களுக்கு இருக்கலாம். தைராய்டு மாதிரியான பிரச்சனையோ, ரொமட்டாய்டு மாதிரியான பிரச்சனைகளோ, இல்லை வந்து உடலில் ஒரு லோ கிரேட் இன்ஃப்ளமேஷன் இருக்கிற மாதிரியான விஷயங்களும் இருக்கலாம். ஸோ இந்த ஏழு விஷயங்களும் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கட்டை வந்து டீடாக்ஸ் பண்ணணும். ஸோ இந்த கட்டை டீடாக்ஸ் பண்ணலை அப்படின்னா அது வந்து சர்க்கரை வியாதி உண்டாகிறதுக்கு, ரத்த அழுத்தம் உண்டாகிறதுக்கு, செரிமான கோளாறுகள் தொடர்ந்து இருந்து அது உடம்புல வந்து வாதத்தோட தன்மையை அதிகப்படுத்துறதுக்கு, மூட்டு வலி உண்டாகிறதுக்கோ, இல்லை பேக் பெயினோ நெக் பெயினோ ஏதாவது ஒரு வலியை உருவாக்குறதுக்கும் ஈவன் மைக்ரைன் மாதிரியான தலைவலி, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், கேன்சர் வரைக்கும் வர்றதுக்கு இந்த கட் பாக்டீரியாஸ் வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்கிறது ஒரு முக்கியமான காரணமாக சமீபத்திய ஆராய்ச்சியையும் வந்து சொல்லுது. ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு நாலு மாதத்துக்கு ஒரு முறையும் நீங்கள் கண்டிப்பாக பேதிக்கு மருந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம கண்டிப்பாக அந்த ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு தடவை பேதிக்கு மருந்து எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி வாரத்தில் ஒரு முறை நம்ம வந்து இந்த கட் டீடாக்ஸ் ஜூஸையும் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த கட் டீடாக்ஸ் ஜூஸில் வந்து ப்ரீபயாட்டிக் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ப்ரீபயாட்டிக்னா என்னென்னா, நம்ம குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியங்களை வந்து நல்லா வளர வைக்கிறது, அதற்கான ஒரு உணவுப் பொருளாக அமையக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம ப்ரீபயாட்டிக்னு சொல்லுவோம். இந்த ப்ரீபயாட்டிக்கில் வந்து பீட்ரூட், இஞ்சி, அதே மாதிரி வந்து மிளகு, மஞ்சள், இது எல்லாமே வந்து நல்ல ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கட் பாக்டீரியாஸை வந்து பேலன்ஸ்டாக வைக்கிறதுக்கு அதற்கேற்ற மாதிரியான உணவுப் பொருளை வந்து கொடுக்கக்கூடியது. இதே மாதிரி நீங்கள் கார்லிக்கும் எடுத்துக்கலாம். அதாவது பூண்டு எடுத்துக்கும் பொழுதும் வந்து கட் பாக்டீரியாஸ்க்கு வந்து அது ஒரு நல்ல உணவுப் பொருளாக இருக்கும். இதே மாதிரி தான் நம்ம ப்ரோபயாட்டிக் உணவுப் பொருட்களையும் பரிந்துரை பண்ணுவோம். அதில் வந்து முக்கியமானது மோர். ஸோ மோர் வந்து டைரெக்டாக நம்ம அந்த ப்ரோபயாட்டிக்கை வந்து நம்ம, அதாவது அந்த பாக்டீரியாஸை வந்து நம்ம குடலுக்குள்ளே வந்து கொண்டு வர்றது. நம்ம சாப்பிடக்கூடிய இந்த கட் டீடாக்ஸ் ஜூஸ் வந்து ப்ரீபயாட்டிக்காக நமக்கு வந்து செயல்படும். இது வந்து கட்டை டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு வாரத்தில் ஒரு முறை எடுத்துக்கும் பொழுது உடல் எடையை வந்து நம்ம குறைச்சிக்கலாம். ஸோ உங்களுக்கு செரிமான கோளாறுகளோ, வயிற்றில் வந்து நிறைய கேஸ் ஃபார்ம் ஆகுது அப்படின்னா அதையும் வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம். இன்னும் நிறைய இதனால் வந்து நன்மைகள் வந்து உண்டாகும். ஸோ கண்டிப்பாக இந்த டீடாக்ஸை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். முதல்ல இந்த டீடாக்ஸ் ஜூஸ் எப்படி செய்யணும்னு நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி குடலை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு டீடாக்ஸ் ஜூஸ் எப்படி செய்யணும்னு நம்ம பார்க்கலாம். இந்த ஜூஸ் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்ங்கிறத பார்த்துடலாம். பீட்ரூட் ஒரு அரை பீட்ரூட் வச்சுக்கலாம். ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, ஒரு பத்து மிளகு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அரை எலுமிச்சை. இந்த ஜூஸ் வந்து இப்போ நம்ம தயாரிக்கலாம். இந்த பீட்ரூட்டை சின்ன சின்னதாக நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதை வந்து இப்போ நம்ம சேர்த்துடலாம். ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, ஒரு பத்து மிளகு பக்கம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை எலுமிச்சையோட சாறு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ஜூஸை வாரத்தில் ஒரு நாள் நம்ம எடுத்துக்கும் போது நம்ம குடலை சுத்தம் செய்யும். ஸோ கண்டிப்பாக இந்த ஜூஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஜூஸை வாரத்தில் ஒரு நாள் நம்ம எடுத்துக்கும் போது நம்ம குடலை சுத்தம் செய்யும். ஸோ கண்டிப்பாக இந்த ஜூஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கட் டீடாக்ஸ் ஜூஸை வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு செரிமான கோளாறுகள் வந்து சரியாகும். அதே மாதிரி உங்கள் உடல் எடையும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். எமோஷ்னலாகவும் நீங்கள் ஹெல்த்தியான ஒரு பர்சனாக வந்து இருப்பீங்க. நல்ல சுறுசுறுப்பான ஒரு நபராக வந்து இருப்பீங்க. இந்த கிரேவிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு மறைஞ்சு போயிடும். ஸோ டோட்டலாக நீங்கள் ஒரு ஹெல்த்தியான பர்சனாக வந்து மாறி இருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் இந்த ஜூஸ் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து உங்கள் கட் பாக்டீரியாஸ்க்கு ஒரு நல்ல ப்ரீபயாட்டிக் உணவாக வந்து இருக்கிறதுனால நீங்கள் ஒரு ஹெல்த்தியான பர்சனாக வந்து மாறுவீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டீடாக்ஸ் ஜூஸை ட்ரை பண்ணி பாருங்கள்.
மீண்டும் இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ShreeVarma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.